நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. இலங்கையில் இந்த நிவாரண பங்கீடு இருக்குதானே, இது மிக பெரும் பிரச்சனையாகவும் தலைவலியாகவும் இருக்கிறது. மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சாப்பாடுகள் சரியான முறையில் செல்லவில்லை. ஆனால் இந்த நிவாரண பங்கீடுகளில் ஒரு இடத்துக்கு இன்னொரு அரசியல்வாதி வரக்கூடாது என்று அவர்கள் அடம் பிடிக்கின்றார்கள், அவர்கள் ஏசுகின்றார்கள். இந்த தங்களுடைய எல்லையிலிருந்து வெளியே போங்கள் என்று சொல்லி துரத்துகின்றார்கள். இவ்வாறான சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. சிலர் தங்களுடைய பெயர்களை போட்டுக் கொள்வதற்காக நிவாரண பங்கீடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் சிலர் மனசுத்தியோடு இந்த நிவாரணத்தை மக்களுக்காக செய்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். இதுல ஒரு காட்சி மிகவும் கேவலமானதாக இருந்தது. என்ன பிரச்சனை என்றால், ஒரு இடத்துக்கு, கண்டியில ஒரு இடத்துக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக இளைஞர்கள் கூட்டம் சென்ற பொழுது அங்குள்ள அரசியல்வாதி சொல்றார், நீங்க இங்க நிவாரணம் கொடுக்க கூடாது, இது எங்களுடைய எல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இவ்வாறான நிலைமைகளும் இடம்பெறுகின்றன. அது தொடர்பான வீடியோ காட்சி ஒன்று இருக்கிறது, அதனை பாருங்கள்.
ඒකට අපි කොමසාරිස් එක්ක කතා කරගන්න. කොමසාරිස් නීති විරෝධී වැඩක් කරලා තියෙනවා. අපි නිකන් කට්ටිය නෙමෙයි. අපි නිකන් අපි මේ මහ ජනතාවට වග කරන මහජන නියෝජිත මහජන හරිද?
මරු මරු.
ඔයා කොළඹින් ආපු එකයි ඔක්කොම හරි.
ඉතින් ඊයේ දවස්වල කරා තිබ්බනේ.
හරි ඉන්නකෝ. නෑ නෑ. මේ බඩු එකතු කරන එකයි මිනිසුන්ට බඩු බෙදෙන එකයි අපිට ප්‍රශ්නයක් නෑ. හරිද? මේකට මහනුවර මහනගර සභාව භූමිය තුළ මන්ත්‍රීවරුත් දන්නේ නැතුව මේ මෙහෙම දෙයක් වෙනකොට කවුද දන්නේ?
ඔව් භූමිය තුල හරි. මන්ත්‍රීවරු දන්නේ නැති වෙන්නේ කොහොමද මිස්ටර් මෙතන මේ?
කවුද දන්නේ? කවුද දන්නේ?
කවුද දන්නේ?
කවුද දන්නේ? මේ
සෝෂල් මීඩියා එකේ ඔක්කොම දාලා තියෙන්නේ.
මෙතන මන්ත්‍රීවරු 20 දෙනෙක් ඉන්නවා. මේ අපි දන්නේ.
ඔබතුමා ඊයේ මෙව්වනේ එතන අපි කතා කරලා ආදී ඔයගොල්ලන් කවුද කියලා අපෙන් අහලා ලැනි මන්ත්‍රීවරු.
ඉතින් ඔබතුමා එහෙනම් ගහගෙන ඉන්නේ මට මම මන්ත්‍රී කියලා ගහගෙන ආවනේ මං පිළිගන්න ඔබතුමා මන්ත්‍රී කියලා.
අපි කෙව්වනේ කෙලින්ම.
හරි හරි ඔබතුමා
මේ බලන්න මේ අපේ මන්ත්‍රී කාමරේ ඉඳගෙන අපේ මන්ත්‍රී කාමරේ ඉඳගෙන පිටත්තර පුද්ගලයෙක් අපිට අභියෝග කරනවා. ඈ? NGO කාරයෝ. කොහොමද එහෙම?
NGO කාරයෝ.
අපිට අභියෝග මේ කොමසාරිස් යන්න ඕනේ මෙහෙන්.
කවුද NGO කාරයෝ කියන්නේ?
මෙයාට දීලා තියෙනවා නම්. මෙයාට මේ භූමිය දීලා තියෙනවා නම් කොමසාරිස් මෙහෙන් යන්න ඕනේ.
හරි හරි හරි.
ඔව්.
හරි එහෙම පොඩි අයින් කරන්න එපා.
මේ මන්ත්‍රී කාමරේ අයින් කරලා
මෙව්ව අයින් කරන්න එපා.
ඇයි අයින් කරන්නේ? ඇයි අයින් කරන්නේ? නෑ නෑ නෑ. අපි අයින් කරන්නේ නෑ. අපි අයින් කරන්නේ නෑ. අපි අයින් කරන්නේ මිනිස්සුන්ට උදව්වක් කරන්නේ.
කොල්ලෝනේ අයියා. හරි හරි.
ඉතින් ඇවිල්ලා උදව් කරන්න ඕනේ. උදව් කරන්න ඕනේ මෙතන.
සහස් වෙන්න දෙන්න. ආ
නෑ නෑ.
නෑ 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 සහසු නෑ නෑ නෑ
ඉන්නකෝ මේක අපිට තියෙන එක කාමරයයි.
නෑ නෑ
ඒක හරි.
සහසු වෙනවා අපි ගන්නම් ඒක.
ඒක මම දන්නවා. අපි කරන්නේ මේ දවස් ටිකම සහස් වෙන දෙන්න.
හරි හොඳ තැන දැන් අපිට ඔය කට්ටිය සතුටින් අවුලක් නෑ අපිට තැනක් දෙන්න අපි යන්න.
සහස් වෙන දෙන්න.
හරිනේ. ඕකේ අපි අවුලක් නෑ. අපි ඔය කට්ටිය
සහස් වෙන දෙන්නද? සහස් වෙන දෙන්නද?
සහස් මෙච්චර රටට කෙලවෙලා තියෙනවා. මෙච්චර හොඳ වැඩක් කරලා මෙච්චර හොඳ වැඩක් කරලා ඔහොම දේවල් කරන්න එපා. නේද? නෑ නෑ රණ්ඩු කරන්න ඕනේ නෑ. ඕක කොමසාරිස් නීති විරෝධී වැඩක් නෙමෙයි. කොහෙද නීති විරෝධී?
இலங்கையில் மழை வெள்ளத்தால் பலி எண்ணிக்கை 410 உயர்வடைந்திருக்கிறது என்று அரசாங்கம் சொல்கிறது. நாட்டில் நிலவிய காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 410, மேலும் 336 பேரை காணவில்லை என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று காலை புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அத்தோடு 4,07,594 குடும்பங்களைச் சேர்ந்த 14,66,615 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனிடையே 1441 பாதுகாப்பு தங்குமிடங்களில் 64,483 குடும்பங்களைச் சேர்ந்த 2,33,015 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்தது, இயற்கை பேரிடரால் இடைநிறுத்தப்பட்ட GCE உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெறும் என்றும் அங்கு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் உருவாகியுள்ள இந்த அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஆராயும் விசேட கலந்துரையாடல் இன்று மன்னார் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றிருக்கிறது என்று மற்றும் ஒரு செய்தி சொல்கிறது. போலீசார் சொல்கின்றார்கள், அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் வீதிகளை சீரமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான நிவாரண குழுக்கள் வருகை தருவது அந்த பணிகளுக்கு தடையாக இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிவாரண குழுக்களின் பணிக்கு தமது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவிப்பதாகவும், சில இடங்கள் வீதிகள் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது, அதற்கு பிறகுதான் வாகனங்கள் போகக்கூடியதாக இருக்கும். எனவே அதற்கு பிறகு அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளை பிரிவை தொடர்பு கொண்டு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் ஊடக பிரிவு ஒரு 5 இலக்கங்களையும் வெளியிட்டிருக்கிறது, தொலைபேசி இலக்கங்களை.
மண்ணில் புதைந்த குடும்பம் இன்று வரை மீட்க முடியாத அவலத்தில் இருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட கடுமழை காரணமாக கந்தப்பளை சந்திரிகாமம் பகுதியில் காணாமல் போன குடும்பங்களை தேடும் நடவடிக்கையை ராணுவம் தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. தாய், 2 குழந்தைகள் மற்றும் பாட்டி ஆகியோர் இவ்வாறு மண்ணில் புதைந்திருக்கின்றார்கள். நேற்று முதல் தேடுதல் பணிகளை இராணுவம் சிங்கப்படை முன்னெடுத்து வருகிறது, சிங்க ரெஜிமெண்ட் முன்னெடுத்து வருகிறது. ஆனால் இயலாமல் இருக்கிறது, தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியோடு நாடு முழுவதும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நிவாரணத்திற்காக உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான, என்றால் டூரிஸ்ட் வந்து நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. கடற்பரப்பை அண்டியவர்களுக்கு தொடரும் எச்சரிக்கை, இன்றும் பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பிருக்கிறது என்று, மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியிருக்கிறது. ஊவா மாகாணம், வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. புயலால் சேதமடைந்த பயிர்களுக்கான வயல் பயிர்களுக்கான ஆரம்ப மதிப்பீடுகள், கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட சேதங்களுக்கு ஆதரவு திட்டங்கள், சேதமடைந்த விவசாய உட்கட்டமைப்புகளின் மறுசீரமைப்பு தொடர்பிலும் ஆராயப்பட்டிருக்கின்றன. வாய்க்கால்கள், அணைகள் மற்றும் தடுப்பணைகளின் பாதுகாப்பு நிலைமை ஆய்வு செய்யப்பட இருக்கிறது. வெள்ள நீர் வெளியேற்றத்திற்கான அவசர நடவடிக்கைகள், நீர்ப்பாசன திட்டங்களில் நீர் மேலாண்மை தொடர்பாகவும் அவசரமாக அரசாங்கம் கவனம் செலுத்தி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நெருக்கடியான காலகட்டத்திலே மக்களும் நாடும் இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கான மீட்பு பணி செய்ய வேண்டும், நிவாரண வேலைகள் செய்யப்பட வேண்டும், ஆற்றுப்படுத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், விரைந்து முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக அரசாங்கம் நிதி மற்றும் உதவும் தரப்புகள் மூலம் கிடைக்கின்ற உதவிகள், நன்கொடைகள் போன்றவை தாராளமாக விரைந்து கிடைத்திருக்கிறது. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் பாதிப்புற்ற மக்களுக்கு தாமதமின்றி உதவிகள் கிட்டுவதை உறுதிப்படுத்துவதற்காக தொடர்ந்து அரச நிர்வாகம் ஒரு முக்கியமான விஷயத்தை கொள்ள வேண்டியிருக்கு. எல்லா தரப்புகளுக்கும் நிவாரணங்கள் சென்று சேர வேண்டும். அது TAMIL, முஸ்லிம், கிறிஸ்தவர், இந்து என்று இல்லாமல், தமிழர்கள், சிங்களவர்கள் என்று இல்லாமல் எல்லோருக்கும் சென்று சேர வேண்டிய ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் கையாள வேண்டிய நிலைமை இருக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் லேசாக அரசியல் வாடை வீச தொடங்கி இருக்கிறது. இப்ப இந்த இடத்துக்கு வர வேண்டாம், இந்த இடத்துக்கு வர வேண்டாம் என்ற விஷயங்கள் இருக்கிறது. அதே போல வர்த்தக நடவடிக்கைகளிலும் பிற விஷயங்களிலும் தனியார் துறை தங்களுடைய விலையேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. என்றால் தனியார் துறை தான் இதை இந்த லாபம் அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஆகவே தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் மரக்கறி, பச்சை மிளகாய் கிலோ 400 ரூபாவுக்கும் கரட் 500 ரூபாவுக்கும் விற்ற மக்கள் இருக்கின்றார்கள். ஏனெனில் ஏற்கனவே புயல் அடித்தவுடன் அதற்கு பிறகு தற்பொழுது விலைகள் குறைந்திருக்கின்றன. பலர் விலைகளை குறைத்து விற்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் வர்த்தகர்கள் மிகவும் அவதானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை பார்ப்பதற்கு உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாண மக்களுக்கு உதவுவதற்காக உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகள் ஆர்வத்தோடு முன்வருகின்றமை மகிழ்ச்சி அளிக்கிறது என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் முகவர் அமைப்புகள், சர்வதேச மற்றும் உள்ளூர் அரச சார்பற்ற நிறுவனங்களுடனான அவசர கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. பல தரப்பினரும் உதவிகளை வழங்க தயாராக இருக்கின்றார்கள். அந்த உதவிகள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று வேதநாயகன் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தொடர்பாக தற்பொழுது கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இப்ப பாதைகள் திருத்தப்பட வேண்டும், பாலங்கள் திருத்தப்பட வேண்டும். ஆகவே அதற்கு பிறகுதான் நிவாரணப் பொருட்களை பல கிராமங்களுக்கு கொண்டு போகக்கூடியதாயிருக்கும். இன்னும் தொண்டு நிறுவனங்களும் மற்றும் தனியாரும் இவ்வாறான உதவிகளை செய்து வருகின்றார்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.